ராசா வர வரங்க ராசா வர வரங்க ரோசாப்ப வாங்கி வச்ச ராசா வர வரங்க ரோசாப்ப வரைஞ்சி வச்ச ராசா வர வரலையா
ஆஹா ஆஹா
ராசா வர வரலையா
ஆஹா.
பாபா வர வரங்க மல்லிகைப்பூ வாங்கி வச்ச மாமா வர வரங்க மல்லிகைப்பூ வாங்கி வச்ச மாமா வர வரலையா கண்ணம்மா மாமா வர வரலையா கண்ணம்மா எங்களுக்கு மல்லிகைப்பூ இல்ல ஒரு மல்லிகைப்பூ வேண்டாம்.
ஆஹா ஆஹா.
தம்பி, அன்னைக்குதான் சாப்பிட்டோம்.
ஆ ஆமா.
என் மரபு என்ன சொன்னாரு?
என்ன என்ன சொன்னார் ஐயா?
பெண்களுக்கு அழகு என்னது?
ஆ ஆமா.
கூந்தல். கூந்தல் முடிச்சு வந்தாருது பூ பூவு.
ஆ ஆமா.
ஆனா பூ இல்லையா, பொட்டு இல்ல.
பூ இன்னைக்கு முளைக்கல, வீட்டுல செடியில முளைக்கலையாம்ல.
எனக்கு மல்லிகை பூ இல்லப்பா.
ஆ
ஐயா அத்தன் வர வரங்க அத்தன் வர வரங்க அல்ல எப்ப வாங்கி வச்ச அத்தன் வர வரங்க அரளை இப்போ வாங்கி வச்ச அத்தனை வர வர அத்தன் நம்ம அத்தனை வர வர அத்தனை எங்களுக்கு அரளை போ எங்களுக்கு அரிக்கவே இன்னைக்கு அரளை போ வட்டமன்னா நல்ல சொன்னையா.
ஆஹா. ஏழே ஏழேலோ ஏழடி ஏழேலோ ஏழே ஏழேலோ ஏழடி ஏழேலோ ஏழே ஏழேலோ ஏழடி ஏழேலோ ஏழே ஏழேலோ ஏழடி ஏழேலோ.
தம்பி, எல்லாமே கூடாது.
அப்படி. ஆமா.
ஆனா அருமை பிள்ளைகளை பெற்று பார்த்தீங்களா, ஆறு பிள்ளைகள்லாம் அருமையான எங்க வளர்த்துருக்கா தெரியுமா?
ஆ ஆமா. எங்கய்யா? அப்படி.
வடக்கக்காரர்கள் சொன்னார் ஐயா எப்ப நீங்க ஓட்டி வளர்த்தேன் என்ன விழுந்துட்டா?
ஆமா.
இன்னைக்கு ஊட்டி வளர்த்தேனப்பா.
கட் பண்ணிடு, கட் பண்ணிடு.